போல பழகுது. ஏன் வேலைக்கு போல?
தலைய வலிக்குது, உடம்பு சரியில்லடி.
த- தலை வலிக்குது, படுத்துக்கு படுத்துக்கு. சங்கத்துல வேற போன மாசமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டலன்னு கேட்டாங்க. இந்த மாசமும் கட்டலன்னு கேட்பாங்க. உனக்கு தான் தலை வலிக்குது, நீ படுத்துக்கு. சுடு தண்ணி என்ன வச்சு தரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, செத்த படுத்தா போதுண்டி.
சிலிண்டர் வேற நாளைக்கே இன்னைக்கேன்னு இருக்குது, அதுதான் சொல்றேன். உனக்கு தான் தலை வலிக்குது, நீ படுத்துக்கு. கஞ்சி என்ன வச்சு தருவா?
டேய், மாத்திரை போட்டுக்கிறேன்டி, செத்த தூங்குனா சரியா போயிடும்டி.
அரிசி வேற ஒரு படி தான் இருக்குது, அதுக்கு தான் சொல்றேன். உனக்கு தான் தலை வலிக்குது, நீ படுத்துக்கு படுத்துக்கு. தண்டல்காரங்க வேற வருவாங்க. போன வாரமே இல்லைன்னு சொல்லிட்டான், இந்த வாரமும் வந்து வாசல்ல நிப்பாங்க.
தலை விதி. இனிமே நான் உடம்பு சரியில்லைன்னா சத்தியமா இந்த.